Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
நாள் பூரா உழைக்கிறேனே, இவ்வளவு கூட சாப்பிடாம இருந்தா எப்படிப்பா? சாப்பிடு.
உங்க ஒருத்தருக்கு தானா இங்க சோறு இல்லாம போச்சு?
அம்மா, மனுஷனுக்கு மனுஷன் பகை இருக்கலாம், ஆனா மண்ணுக்கு மனுஷனுக்கும் பகை இருக்க கூடாது. நான் உழைச்சிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் தயங்காமலே.
காலங்காலமா நமக்கெல்லாம் சோறூட்டி வாழ வைக்கிற இந்த நிலத்தை சொந்த பகைக்காக பாழடிச்சா அது இந்த தேசத்துக்கே செய்யற மிகப்பெரிய துரோகமா.
நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே.
அப்ப நானும் வரேன்.
எங்க போறீங்க?
என்னம்மா இப்படி கேக்குறீங்க? சும்மா இருந்தா
உண்டு என்றாகும் காலம் இன்று நாளை உலகை.
இருக்கிற வரைக்கும் நீங்க கவலையே பட வேண்டாம்.
இரும்பு போன்ற பலம் பொருந்திய உங்க பன்னிரண்டு கைகளிலே ஒரு பெரிய படையினுடைய சக்தியே இருக்கு. அப்படிப்பட்ட உங்க கைகளாலே உண்மையா நீங்களே உழைச்சி உங்க உணவை நீங்களே தேடிக்க போறீங்க. உரிமையும் சுதந்திரமும் திருடுறதுக்கு இல்ல, உழைக்கிறதுக்கு தான். உழைக்காத எந்த மனிதனுக்கும் சாப்பிடறதுக்கு உரிமை கிடையாது. புரியுதா?
இதோ இதுதான் நம்ம லட்சிய பூமி. நாம் எல்லோரும் பொறுமையோட பாடுபட்டா பலன் தராதது இந்த உலகத்தை எதுவுமே கிடையாது. உழைக்கிறதுக்கு முழு வாய்ப்பு உண்டு. நாம் எல்லாரும் சக்திக்கேற்ப உழைப்போம், தேவைக்கேற்ப எடுத்துக்குவோம். இதுதான் இந்த பூமியின்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?